சமீபத்தில் ஒரு பேட்டியில் சீமான் பேசும்போது ஹெச் ராஜா ஒரு அறிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. உடனே வந்து ஹெச் ராஜாவில் ஒரு அறிஞரான்னு சொல்லி எல்லாம் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன சந்தேகம்? கண்டிப்பாக ஹெச் ராஜா ஒரு அறிஞர் தான். என்ன பிரச்சனைனா அவர் சரியான டென்ஷன் பார்ட்டி, கோபக்காரர், ஷார்ட் டெம்பர். அதனால் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் ஏதாவது ஏடா கூடமா கேள்வி கேட்டால் டென்ஷன் ஆகி கத்தி விட்டுருவார் யாராக இருந்தாலும் மூஞ்சி முகம் பார்க்காம. அதனாலேயே ஒரு நெகட்டிவான இமேஜ் அவர் மேலே அவரை பற்றி ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து விஜயகாந்தை பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னு கேட்டால் விஜயகாந்த் வந்து வந்து நமக்கு தெரியும் சரியான கோபக்காரர். அதனாலேயே அவரை கடுப்பேற்றுற மாதிரி கேள்விகளை திருப்பி திருப்பி கேட்டு அவர் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி அவர் மேலே ஒரு நெகட்டிவான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. அதே தான் வந்து ஹெச் ராஜாவுக்கும் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே ஹெச் ராஜாவுடைய நாலேஜை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த ஒன் டு ஒன் பேட்டிகள்னு சொல்லி இருக்கும். அந்த கேள்விக்கணை, நேருக்கு நேர், வியூகம், அந்த மாதிரி வந்து ஒன் டு ஒன் இருக்கும். அதை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் கேட்க மாட்டாங்க. தலைமை செய்தி ஆசிரியர் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிறவங்க தான் அந்த நிகழ்ச்சி நடத்துவாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி சில்லித்தனமான கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த பேட்டிகளை நீங்கள் பாருங்கள், அதில் வந்து ஹெச் ராஜா சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாமே வந்து இந்த வளவலா கொலகலா இந்த ஏனோ தானோன்னு இந்த ஒப்பேத்துறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒவ்வொரு ஆன்சரும் வந்து பக்காவான டேட்டாவோட கிறிஸ்டல் கிளியராக பொட்டு லட்ச மாதிரி இருக்க அவருடைய ஆன்சர் எல்லாமே. நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அவருடைய நாலேஜ் எவ்வளோ பெரிய நாலேஜ் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து ஒரு ஒரு பொருளை கிளப்பியிருக்காங்க அவரை பற்றி. என்ன அப்படின்னா வந்து அவர் வந்து பீகார்காரர், அவர் பேர் வந்து ஹரிஹர ராஜா சர்மான்னு சொல்லி. இது பக்காவான பொருளை நம்ம பொருளை குறிப்பு தான் கிளப்பி விட்டுருக்குறாங்க. அவர் வந்து இதை நிரூபிக்கிறதுக்கு வந்து பல இடத்துல சொல்லியிருக்காரு, ஐயா நான் பச்சை தமிழன், காரைக்குடிக்காரன், இங்கே பாருங்கள் என்னுடைய PAN card, Aadhaar card, voter I D எல்லாத்தையும் எடுத்துக்காட்டி நான் ஒரு தமிழன்னு சொல்லி பல இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனாலும் அந்த வதந்தி வந்து இன்ன வரைக்கும் அடங்கவே இல்லை. அவருக்கு வந்து காரைக்குடியில் விவசாய நிலம், மாடு கண்ணெல்லாம் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்காரு. அவர் தமிழன் தான். ஹெச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள். அந்த கோபம் அப்படிங்கிறத வந்து அவருடைய புகழை வந்து குறைக்குதுங்கிறத மறு மறுக்க முடியாது. அவருக்குரிய அங்கீகாரம் இது வரைக்கும் சரியாக கிடைக்கல. அதை பற்றி அவர் கவலையும் படுறதில்லை. இனி எதிர்வரும் காலங்களிலாவது அவருக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம நம்புவோம்.